மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க.
என்பது வந்து முதல் முன்முடி ஐயனுக்கு நாம் செய்யும் பணிவிடை. நமது கர்மாக்களை செய்த வாழ்க்கையிலே செய்த கெட்ட நிகழ்ச்சிகளாம் ஐயனிடம் பாதத்தில் சமணம் செய்து அதை இறக்கி வைப்பது. பின்முடி என்பது நமக்கு அந்த கானகத்தில் முன்னாலெல்லாம் காட்டு பாதையில் நடக்கணும். 4-5 நாள் 7-10 நாள் ஆயிரும். அப்போ அதுக்கு உள்ள உணவுகளை தயார் செய்யக்கூடிய பொருள்களை பின்னால் வைத்து நாம் சபரிமலை யாத்திரை செய்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு காலங்கள் மாறிவிட்டது. ஒரே நாளிலே போய் வரக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. ஆக அந்த இருமுடி என்பது முன்முடி வந்து ஐயனுக்கும் பின்முடி வந்து நமக்காக வேண்டி செய்யப்பட்டது தான் இருமுடி என்பது. அந்த இருமுடியில் முன்னால் இருக்கிற இருமுடியில் அந்த பூஜை அமைப்புகளை கொண்ட நெய் தேங்காய் அபிஷேக அமைப்புகள் இவையெல்லாம் முன்னால் இருமுடியிலையும், பின்னால் இருமுடியிலிருந்து நமக்கு தேவையான அமைப்பு அங்கே ஒவ்வொரு இடங்களையும் தங்குவதும் போது ஐயனை நினைத்து சாப்பாடு செய்து ஐயனுக்கு படைச்சி பஜனைகள்லாம் பாடி கூட்டாக செய்வார்கள். ஏன்னா காட்டில் வந்து எப்போ வேணாலும் யானை வந்துடும், எப்போ வேணாலும் புலி வந்துடும். அதனால் கூட்டாக ஒரு விரியில் இருந்து அவர்கள் அதை சமைத்து உண்டு அப்படி ஒரு ஒரு பயணங்களும் 10 நாட்கள் 20 நாட்கள் என்று பயணம் செய்த காலகட்டங்கள் இருந்தது. அதனால தான் அந்த இருமுடி என்ற பெயரை வந்தது. இருமுடியை படி ஏறி முன்னாலெல்லாம் அந்த 18 படி வழியே ஏறி இருக்கோம், நாங்கள் 18 வழியே கீழே இறங்கியிருக்கிறோம். கூட்டங்கள் அதிகமானாலே தேவஸ்வம் போர்டு வந்து இப்போ ஒரு வழி பாதையாக மாற்றி விட்டார்கள். இரண்டாவது என்னென்னா, இந்த ஐயப்பனுக்கு என்ன ஒரு தத்துவம் சொன்னால், காட்டில் கடுத்த சாமின்னு சொல்லுவாங்க. ஒரு கடுமையான ஒரு விரதம் கொண்ட தெய்வம். ஏன்னா அவரே அங்கே போய் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக கல்யாண உறவுகள் இல்லாத பிரம்மச்சாரி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அங்கே போய் அவர் வீட்டிலிருந்து நமக்கு தெய்வமாக காட்சி கொடுத்துருக்கார், ஜோதி ரூபத்தில் இருக்கிறார் என்பது அந்த புராண வரலாறு. அதனால் நம்ம செல்லும் பொழுது நல்ல விரதம் இருந்து செல்ல வேண்டும். ஒரு மாறுபட்ட தெய்வம்னு சொல்லும் பொழுது இன்றைக்கு வந்து சிவன் பெரியவரா, வைணவம் பெரியவா, சைவம் பெரியவா என்று போராட்டங்கள் ஒரு காலத்தில் நடந்தது. இருந்தாலும் எதுவுமே பேதமில்லை, சைவ வைணவ ஐக்கியமாக இருக்கிறோம் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமை, மத ஒற்றுமைகள். பாபர் என்ற தோழரையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எல்லா மதங்களுக்கும் ஒற்றுமையாக விளங்கக்கூடிய அமைப்பினால் தான் ஐயப்பனுக்கு ஒரு தனி சிறப்பாகவும் இருக்கிறது. இந்த தெய்வ வழிபாடுகளிலே ஐயப்பன் வழிபாடு என்பது ஒரு தனிப்பட்ட சிறப்பாக இருப்பது காரணம் என்பது வந்து மதமாற்றத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வம், எல் மதத்தினரும் போய் வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது அங்கே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இந்த கடுத்த பயணத்திற்கும் அவர் விருதுனால நல்ல விரதம் இருந்து இருமுடி சுமந்து நல்ல பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். ஒரு நாள் பயணமாக இல்லாமல் நல்ல விரதம், அந்த முழு விரதங்களை நாம் அனுஷ்டித்து அந்த முழு நாட்களும் அந்த விரதங்கள் இருந்து விரதங்கள் பூர்த்தியாக அந்த நாளில் போய் ஐயனை தரிசனம் செய்தோம்னு சொன்னால் நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்து விட்டு பாருங்கள், நிச்சயமாக அந்த பலன் உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இத்தனை பேர் கோடிக்கணக்கான மக்கள் போகிறாங்கன்னா அவங்க எப்படி போகிறாங்க, திரும்ப திரும்ப போயிட்டு இருக்காங்க. 80 மலை, 90 மலை, 100 மலை, வருஷா வருஷம், மாதம் மாதம் இதெல்லாம் போய்கிட்டு இருக்க மக்கள் எல்லாம் சும்மா போல. அவங்க வந்து எதனாலன்னா அந்த பலனை அடைந்தவர்கள், வயதானவர்கள். எங்கள் குருநாதெல்லாம் 90வது வயதிலே அந்த படியேறி போனார். அந்த இதில் விரி இது பல்லக்கில் போல அவர் நடந்தே ஏறி போனார். என்றைக்கு என்னால் நடக்க முடியாதோ அன்றைக்கு நான் சபரிமலை பயணத்தை நிறுத்தினேன். 90 வயதில் நாங்கள் காந்தமலை தரிசனத்தை 88வது வருஷத்தில் போய் காந்தமலை தரிசனத்தை செய்து வந்தோம் ஃபாரஸ்ட் இலாக்கா அதிகாரிகள் மூலமாக. ஏன்னா இவ்வளவு ஒரு அமைப்பு அங்கே இருக்க காரணம் சொன்னால் நிச்சயமாக ஐயப்பனுடைய அந்த ஒரு பெரிய ஒரு கவர்ந்து இழுக்கும் தன்மை கொண்ட ஒரு தெய்வம். எல்லா தெய்வங்களும் ஒன்றுகட மாலையை பொறுத்த மஞ்சமாதான்னு சொன்னால் சத்ரு சம்ஹாரமூர்த்தி அவங்க. ஒரு மமதை, ஒரு எருமை தலை கொண்ட அமைப்புன்னா அந்த மமதை தலையில் ஏறிடுச்சுன்னா அகம்பாவம் ஏறிடும். வாழ்க்கை அழிவுக்கே அகம்பாவம் தான். இந்த அகம்பாவத்தை அழிக்கும் அமைப்பு தான் மாலையை பொறுத்து மஞ்சமாதானுடைய ஒரு தத்துவம். ரெண்டாவது, நீங்கள் ஏறும்பொழுது பார்த்தீங்கன்னா கருப்பசாமி படி ஏறும்போதே கருப்பசாமி இங்கே இருக்கிறாரு. குதிரை வேகம், ஒரு குதிரை வேகம் வாழ்க்கையில் வேணும். அந்த குதிரையினுடைய வேகம் இருந்தால்தான் எந்த இடத்துல வேகம் கூட்ட வேண்டும், எந்த இடத்துல வேகம் குறைக்க வேண்டும் என்பதற்கு முதல் தத்துவமாக அங்கே கருப்பசாமி தரிசனம் செய்து தான் நம்ம 18 படி ஏறுறோம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு தத்துவங்களை அடக்கி வாழ்க்கையினுடைய அனைத்து அமைப்பையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு பயணம் தான் சபரிமலை பயணம். அதனால தான் சபரிமலை என்பது ஒரு தனித்தத்துவமாக விளங்குகிறது. ஐயப்பனுடைய பிரார்த்தனையும் ஒரு தனித்தத்துவமாக விளங்குகிறது. கண்ணன் போத்தி கிருஷ்ண சர்மா என்ற கண்ணன் போத்தி.